ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர் வானொலி நிலையம் மே தின சிறப்பு நிகழ்ச்சியில் கவிதாசன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். உடன் உரையாடுகிறார் ஸ்ரீரங்கம் ஆர் முரளி.
இனிய நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு இனிமையான காலை பொழுது. இன்று மே தினம். மே தினம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம நினைவுக்கு வருவது மே தினம் உழைப்பவர் சீதனம் அப்படிங்கிற திரைப்பட பாடல். பொதுவாக நம்ம பார்க்குறோம், தொழிலாளர்கள் உழைக்கிறாங்க, ஒரு நிறுவனம் உயர்ந்து நிற்கிறது. அப்போ அந்த தொழிலாளர்களை காப்பது, அவர்கள் குடும்பங்களை காப்பது என்பது அந்த நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கின்றது. பல நிறுவனங்கள் இன்று பெயர் பெற்று புகழோடு விளங்குகின்றன என்று சொன்னால் அந்த நிறுவனத்தின் நிறுவனர்களே என்ன சொல்கின்றார்கள்? இதற்கெல்லாம் காரணம் எங்களுடைய தொழிலாளர்கள் என்று சொல்கிறார்கள். நாம் பொதுவாக பார்க்கின்றோம், இன்று நிறைய தொழிலாளிகள் அவருடைய கருத்துக்களை பதிவு செய்வார்கள், அதுவும் குறிப்பாக பார்க்கும் பொழுது ஊடகத்தில். ஆனால் மனிதவள மேம்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய துறை ஒவ்வொரு நிறுவனத்திலும் இருக்கிறது. அவர்கள்தான் இந்த பேக் போன் என்று சொல்வார்களே, அதுபோல இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாலம், தொழிலாளர்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் ஒரு பாலமாக செயல்படக்கூடிய துறைதான் மனித வள மேம்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்கின்றோம். இந்த துறையிலே பல ஆண்டுகள், ஏறக்குறைய நான்கு தசாப்தங்கள் பணியாற்றிய அன்பர் கவிதாசன் அவர்கள் நம்மிடையே இருக்கின்றார். நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர் இலக்கிய மேடைகளில். ஆனால் இன்று வேறு ஒரு அவதாரம் என்று சொல்வது போல மனிதவள மேம்பாட்டில் நீண்டகால அனுபவம். அவரோடு பல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கமுங்க.
நல்லா நல்லா இருக்கீங்களா?
நேயர்களுக்கும் வணக்கம். நல்லா இருக்கேன்.
பொதுவாக நீங்கள் இதில் ரொம்ப நீண்ட அனுபவம் உங்களுக்கு இருக்குது. நம்ம பார்க்குறோம், தொழிலாளர் நிர்வாகம் நிச்சயமாக ஒரு எல்லைக்கோடு இருக்கும் இருவருக்கும் இடையே. இன்னும் சொல்லப்போனால் ஒரு இலக்கணம் இருக்கும். அந்த இலக்கணத்தை சொல்லுங்களேன்.
ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, கரத்தால் உழைப்பவர் தொழிலாளர், கருத்தால் உழைப்பவர் அதிகாரி, முதலீட்டால் உழைப்பவர் முதலாளி. ஆக இந்த மூன்று பேரும் இணைந்து செயல்படுகிற பொழுதுதான் அந்த தொழிற்சாலை வளர்ச்சி அடைகிறது. அந்த தொழிற்சாலையுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால் வாடிக்கையாளரை திருப்தி செய்வது.
சரி,
எல்லாரும் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கும் விளையாட்டுப் போட்டியில வெற்றி அடைவதற்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிறது. விளையாட்டுப் போட்டியிலே நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அடுத்தவர்களை தோற்கடிக்க வேண்டும். வாழ்க்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்மோடு பயணப்படுகிற அடுத்தவர்களை வெற்றியடைய செய்தால் தான் நம்மால் வெற்றி அடைய முடியும். இல்லாவிட்டால் யாராலும் வெற்றி அடைய முடியாது. எடுத்துக்காட்டாக, ஒரு ஆசிரியர் வெற்றியடைய வேண்டும் என்றால் மாணவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும். மருத்துவர் வெற்றியடைய வேண்டும் என்றால் நோயாளிகளை வெற்றியடைய செய்ய வேண்டும். எழுத்தாளர் வெற்றியடைய வேண்டும் என்றால் வாசகர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும். ஒரு நிறுவனம் வெற்றியடைய வேண்டும் என்றால் வாடிக்கையாளர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்கள் வெற்றி தான் அந்த நிறுவனத்தின் வெற்றியாக இருக்க முடியும். அப்படி வாடிக்கையாளர்களை வெற்றியடைய செய்வதற்கு தொழிலாளர்களும் அதிகாரிகளும் நிர்வாகத்தினரும் இணைந்து செயலாற்றி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். வாடிக்கையாளர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால், உலகத்தரமான பொருள் அல்லது சேவை, குறைந்த விலை, குறிப்பிட்ட நேரத்தில் டெலிவரி என்பதை முதன்மையாக வைக்கிறார்கள். ஆக வாடிக்கையாளர்களை இழப்பது என்பது தொழிலையே இழப்பது. ஆக வாடிக்கையாளர்களை முன்னிறுத்தி இந்த மூன்று தரப்பினரும் இணைந்து பணியாற்றுகிற போது இணையில்லா வெற்றிகளை குவிக்க முடியும்.
இந்த கிராமர் ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்வது போல் ரொம்ப அருமையாக இதை சொன்னீங்க. சரி, இப்போ நாம் பார்க்குறோம் பல நேரங்களில் ஒரு டிப்ளமோ படித்த அன்பரோ அல்லது வேறு சர்டிஃபிகேட் கோர்ஸ் படித்த அன்பரோ ஒரு தொழிலகத்தில் வந்து சேர்றாங்க. சேரும்போது அவங்களுக்கு அந்த வேலை உடனடியாக வேணும், குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த ஆதங்கத்தோடு வராங்க, மிகுந்த பொறுப்போடு இருக்காங்க, நிறுவனத்தில் பணியாற்றுறாங்க, பல விஷயங்கள் பல மக்களோடு அவங்க பழகுறாங்க. அதற்கப்புறம் அவர்கள் பல்வேறு விதமான விஷயங்களில் ஈடுபடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நிர்வாகம் அந்த ஆரம்ப காலத்தை அவங்க சேர்ந்தபோது அவர்கள் மீது வைத்த நிர்வாகம் வைக்கக்கூடிய நம்பிக்கை, அதை ஒரு தொழிலாளர் எப்படி காப்பாற்ற? இன்னும் சொல்ல போனால் தொழிலாளரிடமிருந்து நிர்வாகம் என்ன எதிர்பார்க்க?
ரொம்ப அவசியமான சிந்தனை இதுங்க. இப்போ வந்து சுருக்கமாக சொன்னால், தொழிலாளர்களிடமிருந்து ஒரு நிறுவனம் எதிர்பார்ப்பதை நான் உதவி என்று சொல்வேன். உதவி என்பதில் மூன்று எழுத்து இருக்கிறது. உ என்பது உற்பத்தி திறனை குறிக்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலைக்கு நிறைவான தரத்தை கொடுக்க வேண்டும் என்றால் நிறுவனம் உற்பத்தியை உயர்வு வேண்டும். நகர்ந்து கொண்டிருந்தால் தான் நதி அழகாக இருக்கிறது, வளர்ந்து கொண்டிருந்தால் தான் செடி அழகாக இருக்கிறது. அதுபோல முயன்று கொண்டு முன்னேறி கொண்டும் உற்பத்தி திறனை உயர்த்தி கொண்டிருந்தால் தான் அந்த நிறுவனம் தாக்கு பிடிக்க முடியும். உ என்பது உற்பத்தி திறன். தா என்பது தரம், தரமான பொருளை கொடுக்க வேண்டும். தரம் என்பது வரம், தரம் என்பது தவம், வாடிக்கையாளர்களே வரம். ஆகவே தரமான உற்பத்தியை எதிர்பார்க்கிறோம். அதற்கடுத்தது வி என்று சொன்னால் விபத்தின்மை, விரயமின்மை. விபத்துக்கள் ஏற்படக்கூடாது. விபத்துக்கள் வந்து அதனுடைய இழப்பீடை நாம் கணக்கிட முடியாது. அதே போல பொருள்களை விரயம் செய்யக்கூடாது. அந்த உதவி என்பதில் உற்பத்தி திறன், தரம், விபத்தின்மை, விரயமின்மை என்று சொல்கிறோம். இது கொடுத்தா நிறுவனம் அவர்களுக்கு என்ன கொடுக்கும்னா பதவி கொடுக்கும். பா என்று சொன்னால் பணம், மாதம் மாதம் சம்பளம் கிடைக்கும். தா என்று சொன்னால் தகுதி, சிறந்த பணியாளர். வி என்று சொன்னால் விருதுகள் கொடுப்போம். ஆக உதவி செய்தால் பதவி கிடைக்கும். இதுதான் இரண்டு பேருக்கும் உடைய ஒரு ஒப்பந்தமாக இருக்க முடியும். பணியாளர்கள் இதை எதிர்பார்க்கிறார்கள், நிர்வாகம் இதை எதிர்பார்க்கிறது. ஆக இந்த இரண்டு பேரும் சேர்க்க வேண்டும். ஒரு கையில் ஓசை வராது என்பதைப் போல நிர்வாக தரப்பும் தொழிலாளர் தரப்பும் இணைந்து பணியாற்றுகிற போது அந்த வாடிக்கையாளர்களுடைய திருப்தி வரும். ஆக வேலை செய்கிற இடம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை செய்வது என்பது வியர்வை சிந்துகிற சடங்கு என்று நினைக்காமல் நாம் செய்கிற வேலையில் நம்மை நாமே கரைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு பேஷனேட்டா செய்யணும்னு சொல்றோம். கையில செஞ்சா அது வேலை. If you do something with hand, it is called work. If you do something with your hand and head, it is called skill. கையும் மூளையும் இணைந்து செயல்பட்டால் அது திறன். ஹேண்டு, ஹெட் அண்ட் ஹார்ட் மூணு சேர்ந்து செஞ்சா அது பேஷன். அதுதான் வாழ்க்கையா மாறணும். நிறைய பேருக்கு பிடிச்ச வேலை கிடைக்காது. பிடித்த வேலையாக மாற்றிக்கொண்டால் அது இனிமையாக இருக்கும். If you love the job, it becomes beauty. Otherwise it is duty. If you salute your job, you need not salute anybody. If you pollute your job, you have to salute everybody என்று சொல்வார்கள். ஆக வேலையை நேசிக்கிற தன்மையோடு செய்ய வேணும். இதுதான் ஒரு நிறுவனம் வந்து தொழிலாளர்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பதை சிம்பிளாக சொல்லிட்டேன். உதவி செய்யுங்க, பதவி கிடைக்கும்.
ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு விளக்கம். அதாவது ஈடுபாடு, இதுதான் மனுஷனுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இஷ்டப்பட்டு வேலை செய்யணும், கஷ்டப்படாமல் இருக்கலாம். அல்ல இன்னும் சொல்லப்போனால் கஷ்டப்பட்டு வேலை செய்வது ஒரு நேரத்தில் பார்த்தா ஒரு சலிப்பை உண்டாக்கும்.
நேர்களே, மே தின சிறப்பு நிகழ்ச்சியில் கவிதாசன் அவர்கள் பங்கு பெறும் நேர்முகம் கேட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து கேட்கலாம் ஒலிக்கும் இந்த பாடலை அடுத்து.
ஒரே வானம் ஒரே பூமி ஒரே ஜாதி ஒரே நீதி ஒரே வானம் ஒரே பூமி ஒரே ஜாதி ஒரே நீதி. எனது கண்ணிலே வேதங்கள் இல்லை, எனது கண்ணிலே வேதங்கள் இல்லை. எல்லோரும் நானும் ஒரு தாய்ப்பிள்ளை, எல்லோரும் நானும் ஒரு தாய்ப்பிள்ளை. ஒரே வானம் ஒரே பூமி ஒரே ஜாதி ஒரே நீதி. அப்ரஹாம் லிங்கன் தான் அன்பால் வென்றார், கருப்பென்ன வெளுப்பென்ன ஒன்றே என்றார். அப்ரஹாம் லிங்கன் தான் அன்பால் வென்றார், கருப்பென்ன வெளுப்பென்ன ஒன்றே என்றார். இனவெறி இல்லாமல் நிறவெறி கொள்ளாமல் எத்தனை முன்னோர்கள் தத்துவம் சொன்னார்கள். உலக மக்களே ஓரினம் என்று சொன்னானே உங்கள் கென்னடி அன்று. ஒரே வானம் ஒரே பூமி ஒரே ஜாதி ஒரே நீதி. ஓடிடும் மேகங்கள் கொஞ்சும் வண்ணம், ஓங்கிய மாளிகைகள் நெஞ்சை அள்ளும். ஓடிடும் மேகங்கள் கொஞ்சும் வண்ணம், ஓங்கிய மாளிகைகள் நெஞ்சை அள்ளும். மனிதனும் அவ்வாறு உயர்வது எப்போது? புதுயுகம் தன்னாலே உதித்திடும் அப்போது. உழைக்கும் வர்க்கமே நான் உங்கள் பக்கம், உண்டாகும் செல்வம் நமக்கே சொந்தம். ஒரே வானம் ஒரே பூமி, ஒரே ஜாதி ஒரே நீதி. ஆயிரம் தேசங்கள் மண்ணில் உண்டு, மானிட தர்மங்கள் எங்கும் ஒன்று. பறவைகள் இரை தேடி பறந்திட தடையேது, விரிந்திடும் வானத்தில் பிரிவுகள் கிடையாது. எனது தாயகம் காந்தியின் தேசம், எனது தாயகம் காந்தியின் தேசம். என்னாலும் சொல்வேன் அஹிம்சை வேதம், என்னாலும் சொல்வேன் அஹிம்சை வேதம். ஒரே வானம் ஒரே பூமி, ஒரே ஜாதி ஒரே நீதி.
நேர்களே, மே தின சிறப்பு நிகழ்ச்சியில் கவிதாசன் அவர்கள் பங்கு பெறும் நேர்முகம் தொடர்கிறது.
தொழிலாளர் தனி மனிதன் இல்லை, அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான தொழிலாளரும் அவருடைய குடும்பமும் நிர்வாகத்திடம் என்ன எதிர்பார்க்கு?
தொழிலாளர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, அடிப்படையில் தொழிலாளர் நலம், தொழிற்சாலை வளம் என்பதை வைத்து. தொழிலாளி என்பவன் நீங்கள் சொன்ன மாதிரி தனி மனிதன் கிடையாது. அவர்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கென்று அந்த குடும்பத்திற்கான தேவைகள் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு நிறுவனம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பணியாற்றுகிற நிறுவனத்தில் ஃபேமிலி வெல்ஃபேர் ஆஃபீஸர் என்று வைத்திருக்கிறோம். அவங்களுடைய குடும்பத்திற்கு என்ன தேவையோ அதை போய் பார்க்கணும். தொழிலாளியுடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் அவரை மருத்துவமனை அழைத்து செல்வது, அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, அல்லது தொழிலாளியினுடைய குழந்தையை கல்லூரியில் சேர்த்த வேண்டும், பள்ளியில் சேர்த்த வேண்டும் என்றால் போய் பார்க்கிறது, அங்கே நடக்கக்கூடிய சில ஈமச்சடங்குகளுக்கெல்லாம் கலந்து கொள்வது என்று ஒருவரை அப்படி பணியாற்றிருக்கிறோம். ஏன்னா அவர் தேவைகளை நாம் நினைவு செய்ய வேணும். எங்க சேர்மன் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வேலையை பார்த்துக்குங்க, உங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான் அதனுடைய கான்ட்ராக்ட். வேலை செய்பவர்கள் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களாக கருதும்.
நிச்சயம்
அப்போ வந்து குடும்ப உறுப்பினராக கருதுனா தொழிலாளர்கள் இருக்க முடியும். நம்ம ரேடியோவிலிருந்து பேசுகிறோம், அதை சும்மா ஏருங்கிறோம், ஏஐஆர் ஆல் இண்டியா ரேடியோ. இது தொழிற்சாலைக்கு எப்படி பொருந்தும்னா, ஏ என்றால் ஆட்டிடியூட் மனோநிலை, ஐ என்றால் இன்வால்மெண்ட், ஆர் என்றால் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை மூணை எடுத்துட்டாங்கன்னா தொழிலாளி நல்லா இருக்க முடியும், நிர்வாகம் எடுக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.
நம்ம வந்து திருச்சி வானொலியத்தில் ஒரு நல்ல ஒரு முயற்சி பண்ணோம். ஆலையில் அலைவரிசைன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி. ஒவ்வொரு ஆலைகளுக்குள்ளும் நம்ம வானொலி நிலையம் போய் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களோட ஒரு கலகலப்பான ஒரு நிகழ்ச்சி, அவங்களுடைய வேலையை பற்றி கேட்குறது. அப்படி இருக்கும்பொழுது நாம் என்ன செய்தோம், ஒரு சின்ன வித்தியாசம். எல்லா இடங்கள்லையும் இந்த உழைப்பவர் அரங்கம்ங்கிறது வந்து இதுவாக இருக்கும். நம்ம திருச்சி வானொலியத்தில் என்ன பண்ணோம், உழைப்பவர் தொழிலாளி மட்டும் இல்லை, அவருடைய மனைவியும் கூட்டு வரணும்னு. அதில் அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அவர் தான் பேச விட தன் மனைவி பேசுகிறத அவர் ரொம்ப விரும்புகிறாரு. இப்போ பொதுவாக நாம் பார்க்குறோம் பல தருணங்களில் ஓவர் ஒர்க், அதிகமான வேலை. நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கூட அது உற்பத்தியை பெருக்கணுமோ அந்த மாதிரி பெருக்கினாதான் கட்டுப்படி ஆகும் இந்த காலத்தில். அப்படிங்கும் பொழுது தொழிலாளர்களுக்கு திடீரென்று மனநிலை மாறும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சலிப்பு வரும், மன அழுத்தம் வரும். இப்போ இந்த தருணத்தில் தான் மனிதவள மேம்பாட்டுத்துறை அல்லது ஹியூமன் ரிசோர்ஸ் இன்டர்வென்ஷன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிச்சயமாக ஒரு விதமான அதில் அவங்களும் அதில் பங்கேற்க மாதிரி ஒரு செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த வாய்ப்பு உங்கள் பணியாற்றக்கூடிய காலத்தில் உங்களுக்கு கிடைச்சதா? எப்படி அது?
எனக்கு இது ரொம்ப பெரிய அனுபவம் கிடைச்சதுங்க. தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும். அந்த புரிதலை ஏற்படுத்தினால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ அது ஏன் செய்யணும் என்னங்கிறத நிர்வாகம் வந்து தொழிலாளிக்கு அதை புரிய வைக்காது.
மெத்தனமாக இருந்துடுறாங்க.
ஆமாம், ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போனதையுமே செவிலியர் வந்து உங்களுக்கு ஒரு ஊசி போடுறார். ஊசி போடும்போது கண்ணை மூடிட்டு ஒன்றுமே சொல்லாமல் ஊசி போடுறாரு, அது வேறு விஷயம். அதே செவிலியர் வந்து கொஞ்சம் லேசாக வலிக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் மனநிலை வந்து அதுக்கு தயாராகிடும். அப்போ உங்களுக்கு நிச்சயமே வலிக்காது. அந்த கம்யூனிகேஷன் கேப் தான் பிரச்சனை உண்டாகுது. அது கம்யூனிகேஷனே கேப் இல்லாமல் அந்த தொழிலாளியுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அவர்களுடைய உற்பத்தி திறனை உயர்த்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் நிறுவனத்திற்கு. அப்போ உற்பத்தி திறனை உயர்த்துகிற பொழுது வேலை முறைகளை எப்படி எளிமையாக்குவது, எங்க வந்து ஆட்டோமேஷன் கொண்டு வர்றது, எங்க வந்து அந்த சிங்கிள் பீஸ் ஃப்ளோ என்று சொல்வார்கள், அதை எப்படி மாத்துறது என்று வேலை முறைகளையும் அதற்கான இந்த மெட்டீரியலை எடுத்துட்டு போறதையும் குறைச்சதுன்னா அவங்க வந்து சிறப்பாக செய்ய முடியும். சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலாக மென்டலாக டயர்டு இல்லாமல் நல்லா போயிட்டு வரணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு சர்வே பண்ணாங்க, யுனெஸ்கோ மூலமாக ஒரு சர்வே. எல்லாரும் எதை நோக்கி ஓடுறான் ஓடுறான், காலையில் எல்லாரும் ஓடுறோம் இல்லைங்க. கடைசியில் பணத்தை நோக்கி ஓடுகிறார்களா, புகழை நோக்கி ஓடுகிறார்களா, அல்லது பதவியை நோக்கி ஓடுகிறார்கள் என்றால் இந்த மூன்றையும் அவர்கள் நோக்கி ஓடவில்லை. அவர்கள் என்ன நோக்கி ஓடுகிறார் என்றால் ஹாப்பினஸ், மகிழ்ச்சியை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த மகிழ்ச்சி எங்க கிடைக்குன்னு பார்த்தா மகிழ்ச்சி மூணு இடத்துல கிடைக்குதுங்கிறாங்க. முதல் வந்து செய்கிற வேலை பிடித்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நிறைய நேரம் வேலை செய்யற இடத்துல தான் இருக்காங்க. அவர்களுக்கு செய்யற வேலை பிடிச்சி அந்த வேலை சூழல் பிடிச்சதுன்னா அவங்களுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீத மகிழ்ச்சி அவங்களுக்கு கிடைச்சது. இன்னும் இருபது சதவீதம் எங்க கிடைக்குதுங்கன்னா பத்து சதவீதம் குடும்பத்தில் உறவு நிலையோடு இருக்கிறது, இன்னொரு பத்து சதவீதம் பணம். பணம் பத்தும் செய்யினா இந்த சர்வேல பத்து சதவீதம் தான் சொல்லுது. ஏன்னா ஒரு திரைப்பாடல் கூட வருங்க, பால் இருக்கு பழம் இருக்கு பசி இருக்காது, பஞ்சனையில் படுத்தாலும் காற்று வரும் தூக்கம் வராது. ஏன்னா மன சரியில்லை. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எங்க நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மனிதவள மேம்பாட்டு அதிகாரிகள்லாம் மனோதத்துவம் படிச்சவங்க, சைக்காலஜி படிச்சவங்க. நீங்க முன்னாடி கூட சொன்னீங்க, வேலைக்கு வரக்கூடிய சேர்ற காலத்தில் இருக்கக்கூடிய ஆர்வம் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, சலிப்பு ஏற்படுதுன்னா அந்த வேலையை செய்ய செய்ய மொனோட்டனஸ் வரும். மாஸ்லோஸ் தியரி ஆஃப் நீட்ஸ் என்று அவருடைய மனநிலை மாறும். வேலைக்கு சேருகிற போது அவர்களுக்கு அடிப்படை தேவை போதுங்கிறாங்க. உணவு, உடை, இருப்பிடம், என்ன வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. கொஞ்ச நாள் ஆனதுமே அவர்களுக்கு பாதுகாப்பு தேவை வருது, செக்யூரிட்டி. இந்த ஜாப் கன்ஃபார்ம் ஆகுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கேட்பாங்க, நாலு வருஷமா வேலை செய்கிற சார், ரெண்டு வருஷமா வேலை செய்கிற சார். அவர்களுக்கு இந்த பணி நிரந்தர தேவை இருக்கும். முதல் வர்ற ஆளுக்கு வேற, நாலு வருஷம் ஆளுக்கு. அப்போ அதுக்கடுத்து ஒரு பத்து வருஷம் ஆன தொழிலாளிக்கு என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து சைக்காலஜிக்கல் நீட்ஸ் வருது. அப்போ அவருக்கு தான் ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறோம். பாருங்க, இவர் இருக்காரு, ஒரு ஆப்ரேட்டராக இருக்காரு, ஒரு சீனியர் ஆப்ரேட்டர் ஆனார், ஃபோர்மேன் ஆனார், ஒரு ஆஃபீஸராக வந்தவர் சீனியர் ஆஃபீஸர் ஆனார். இந்த வளர்ச்சி அவர்களுக்கு இருக்க வேணும். அதுக்கடுத்தது அவங்களுக்கு செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் என்ற ஒரு நீடு அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு உரிய மரியாதை வேணும். நம்ம கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற இடங்கள்ல இப்பெல்லாம் வெளிமாநில தொழிலாளிகள் வந்திருக்காங்க, வெளியூர் தொழிலாளிகள் வந்திருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை கலந்த தமிழில் பேசினா தான் அவங்களுக்கு பிடிக்குங்க. எல்லாத்தையும் மரியாதை. ஏன் அப்படின்னா, கோவை என்றால் சிறுவாணி இனிக்கும், கொங்கு தமிழ் மணக்கும், மேற்கு மலை சாரல் வந்து மெல்ல நனைக்கும், இங்கு உழைக்கும் தோள்களை ஒரு சேர இணைத்தால் இந்தியாவில் இன்னொரு இமயம் பிறக்கும். ஆகவே இந்த சர்வே படி வேலை சூழல் அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கணும். அவர்களுக்குடைய கேன்டீன் கொடுக்கிறதோ, டீ கொடுக்கிறதோ, சாப்பாடு கொடுக்கிறதோ, அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று நிறைய சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு நிறுவனம் சட்டத்திற்கு மேற்பட்டு, சட்டம் என்பது மினிமம் ரெக்குயர்மெண்ட் தான், அதுக்கு மேலே செஞ்சா தான் இருக்கும். இப்போ எங்கள் நிறுவனத்தில் இந்த பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு வந்த பசங்க ஒரு பாலிடெக்னிக்கோட டைஅப் வச்சு அவங்க இருபது பேர் டிப்ளமா படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு படிக்கிறதுக்கான ஃபீஸை நம்ம கொடுக்குறோம். கிளாஸ் வந்து இங்கேயே நடக்கிறது. அப்புறம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளியுடைய சின்ன குழந்தைங்க இப்போ சம்மர் கேம்ப் எல்லா பக்கம் நடக்குதுன்னு சொல்றீங்க, அது வந்து நாங்களே ஏற்பாடு பண்ணி வீட்டில் போய் வண்டி வச்சு கூப்பிட்டு வந்து ட்ரைனிங் கொடுத்து ஆர்ட்டு, அப்புறம் வந்து பேசுறது, கையெழுத்து, கிராஃப்ட் என்றெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து இந்த சம்மர் கேம்ப் வந்து ஒரு பதினஞ்சு நாள் அவங்களுக்கு நடத்தி கொடுக்குறோம்.
பொதுவாக கோடை காலத்தை ஒரு நல்லா பயன்படுத்திக்கிறீங்க. இப்போ நம்ம நிறைவாக நல்ல பல விஷயங்களை நம்ம நீங்கள் இதில் வந்து ரொம்ப அழகாக சொன்னீங்க. நிறைவாக பொதுவாகவே தொழிலாளர் தினம் போது தொழிலாளர்கள் தன்னுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், அபிலாஷைகள்னு சொல்வது போல் இதெல்லாம் சொல்கிறது உண்டு. இப்போ நீங்கள் ஒரு நிர்வாகத்து சார்பாகவும் அதே தருணத்தில் தொழிலாளர்களுக்கு நலன் பாதுகாப்பதிலையும் முனைப்பு காட்டுறீங்க, முன்னெடுப்பு எடுக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் தொழிலாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொழிலாளர்களுக்கு இந்த தொழிலாளர் தினத்தில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் செய்கிற பணியை நேசித்து அந்த பணியின் மூலமாக உயர்வை நாம் எட்ட வேண்டும். செய்கிற வேலையை வியர்வை சிந்துகிற சடங்காக கருதாமல் அந்த வேலையோடு நீங்கள் இணைந்து பார்க்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வேணும். வாங்குற பணத்தை வீட்டுக்கு திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். குழந்தைகளை எல்லாம் எதிர்காலத்தில் சிறந்த மனிதர்களாக உருவாக்க வேண்டும். அவசியமற்ற செயலில் நம்முடைய பணத்தை விரயம் செய்யக்கூடாது. நம்முடைய தவறான பழக்கங்கள் மூலமாக என்ன பணம் வந்தாலும் பத்தாம போயிருது. குடும்பத்தை மகிழ்ச்சியா வச்சுக்கணும். ஏன்னா happiest person in the home is the efficient person at the work. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். குழந்தைகளுக்கு மீது அன்பு சொல்லணும். சிம்பிளா சொன்னா நம்முடைய வாழ்க்கை மூன்று இருக்கு. தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை. இந்த மூன்று வாழ்க்கையில் நம்ம நிறைவா வாழணும்னா தொழில் அறிவு ரீதியான அணுகுமுறை இருக்க வேணும், குடும்பத்தில் அன்பு ரீதியான அணுகுமுறை இருக்க வேணும். அங்க அறிவு அதிகமாக தேவைப்படக்கூடாது. சமுதாயத்தில் பண்பான அணுகுமுறை இருக்கணும். ஆக அறிவு, அன்பு, பண்பு என்பதை தொழிலில் அறிவாகவும் குடும்பத்தில் அன்பாகவும் சமுதாயத்தில் நல்ல பண்புகளோடும் வாழ்ந்தால் ஒரு நிறைவான முழு மனதோடும் மகிழ்ச்சியோடும் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. குறிப்பாக இந்த மே தின இந்த தினத்தில் நம்ம தொழிலாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். உங்கள் பணியெல்லாம் சிறக்க நமது ஆகாஷவாணி கோயம்புத்தூரின் பண்பலை மற்றும் மத்திய அலைவரிசை உங்களை அன்போடு வாழ்த்துகின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்ங்க.
நேயர்கள் இதுவரை மே தின சிறப்பு நிகழ்ச்சியில் கவிதாசன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடினார் ஸ்ரீரங்கம் ஆர் முரளி.